ரெண்டாவது, ஹஜூரியா கூட்டம் அவனுடைய பெரும் பெரிய அடையாளத்திலே வெளிக்கேட காணுது அல் குலு ஃபி மஷாயிஹிஹிம், அவங்களுடைய ஷேக்மார்களை தீவிரமான போக்கு. எவ்வளவு தூரத்துக்கு என்றால் யஹ்யா இப்னுல் ஹஜூரியை சஹாபாக்களுக்கு மேலே புகழ்ந்து வைத்துட்டாங்க. அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்துட இத்திகாதுட பாடத்தில் ஒன்றுதான் இதை ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா அல் அகீதத்துல் வாசிய நூலை பதிஞ்சிருக்கிறார். சஹாபாக்கள் மாதிரி ஒரு கூட்டம் நபிமார்களுக்கு பின்னாலே யாருமே கிடையாது. அதே மாதிரி ஒன்று இதுக்கு பின்னாலே உருவாக முடியாது. அதுதான் அந்த கூட்டம் இந்த உம்மத்துல் இஸ்லாமியத்துக்கு அடிச்சோடு காட்டும் கூட்டம். அதுதான் அந்த கூட்டம், அது வழிமுறை காட்டும் கூட்டம். அதுதான் எங்களுக்கு அளவுகோல். அப்ப யாரும் வந்து சஹாபாக்களுக்கும் பார்க்க சிறப்பாக யாரையும் கருத முடியாது. இந்த சிறப்புக்குரிய புகழ்கள் விடயத்திலே யஹ்யா இப்னு ஹஜூரியை அவங்களோட கவிதைகளை புகழ்ந்து விட்டாங்க சஹாபாக்களுக்கு மேல். இது ஒரு தீவிர போக்கு. அல் குலு ஃபி மஷாயிஹி, அவங்களோட ஷேக்மார்களை தீவிரமாக கண்மூடித்தனமாக பின்பற்றுறது. எவ்வளவு தூரத்துக்கு என்றால் ஏனைய ஐமத்து சுன்னாவை மதிக்க மாட்டாங்க, அவங்களோட விஷயத்திலே கவனப்பட மாட்டாங்க.